350 புதிய பாலர் வகுப்புகளின் கட்டுமானங்கள் ஆரம்ப பள்ளிகளை மட்டுமின்றி கல்வி அமைச்சின் இதர கழகங்களையும் உட்படுத்தியுள்ளது. இடைநிலை பள்ளி, திறன் பயிற்சி கல்லூரி, மெட்ரிகுலேஷன் மற்றும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளும் அதில் அடங்கும் என்று கல்வி துணை அமைச்சர் வோங் காவோ தெரிவித்தார். முதலாம் வகுப்பில் சேரும் பிள்ளைகள் போதுமான தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்வதற்காக கல்வி அமைச்சகம் மடானி அரசாங்கமும் பாலர் கல்வியை அணுகுவது குறித்து அதிக கவனம் செலுத்தி வருகின்றன என்றார் அவர். நேற்று மக்களவையில் பாலர் பள்ளி கல்வியின் அணுகல் மற்றும் நிலையை தெரிந்து கொள்வதற்கு பாயா பசார் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ முகமது ஷாஹார் அப்துல்லா எழுப்பிய கேள்விக்கு வோங் காவோ அவ்வாறு பதிலளித்தார். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்தபடி கல்வி அமைச்சு அளவில் பாலியர் பள்ளிகள் கட்டுவதற்கு 12 கோடியே 50 லட்சம் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக வோங் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.